Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நம்ம கட் ஆஃப் விஷயமா நிறைய நம்ம பேசியிருக்கிறோம். அதே மாதிரி கீ ஆன்சர்ஸ் எப்போ விடுவாங்க அப்படின்ற விஷயமாவும் பேசியிருக்கோம். ஸோ ரிசல்ட்டுக்காகவும் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம பல குழப்பங்களிடையே நம்ம வந்து இந்த Exam வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக எழுதியிருக்காங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து மிக குறைவாக இருக்குது. எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லணும். இதற்கிடையில நம்ம நிறைய நண்பர்கள் வந்து அடுத்த டிஆர்பிக்கு போயிட்டாங்க. ஸோ அதுக்கெல்லாம் இன்னும் காலம் நிறைய இருக்குது. ஸோ அப்படி எதிர்பார்க்கிற நண்பர்கள் இப்போ இருந்தே நீங்கள் உங்களுடைய படிப்பை வந்து நீங்கள் தொடருங்க. நல்ல மெட்டீரியலை வாங்கி படி படிப்பதற்கு அதை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு இப்போது அந்த பதில் தேவையில்லை. இப்போ இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய ஆன்சர்ஸ் வந்து நல்லா வந்து செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. கீ ஆன்சர் வந்த பிறகு ஒரு முழுமையான ஒரு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எவ்வளவு மார்க் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. சப்ஜெக்ட் வைஸாக இன்னும் வந்து நமக்கு வந்து ஃபீடிங் வந்துக்கிட்டே இருக்குது பார்த்துக்குங்க. நான் சர்வே ஹார்ட்டில் வந்து ஒரு அனாலிசிஸ் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு பேருக்கு மேலே வந்து ஒரு அனாலிசிஸ் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர்கிட்ட இருந்து ஒரு அனாலிசிஸ் போட்டேன். ஒரு ஐம்பது பேர்கிட்ட ஒரு அனாலிசிஸ் போட்டேன். இப்போ கூடுதலாகவே நமக்கு வந்து வந்திருக்கு மார்க் பேசிஸில். இன்னும் வந்து ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு நிறைய நண்பர்கள் நம்ம பேசிகிட்டு இருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் கூடிய விரைவில் ஒரு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் அப்படின்றத வந்து நான் போடுறேன். ஸோ அதன் அதுக்குள்ளே தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் நடைபெற்ற டிஆர்பி தேர்வுலையும் நாம் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் போட்டிருக்கோம். ஸோ அதுக்குள்ளே தான் வந்திருக்கு. ஸோ அந்த வகையில் சப்ஜெக்ட் வைஸ் கிட்டத்தட்ட ஒரு Tamil, English, physics, chemistry, botany, zoology, அதே மாதிரி ஆர்ட்ஸ் சப்ஜெக்டில் வந்து computer science, computer science, history, economics, commerce, இது எல்லாத்துக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிசிக்கல் டைரக்டருக்கும் சேர்த்து ஒரு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் வந்து இன்னும் ஒரு அனாலிசிஸ் முடிஞ்ச பிறகு போடுறேன். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து உங்களுடைய மனசு வந்து கொஞ்சம் திடமாக வச்சுக்கோங்க. ஸோ எது நடந்தாலும் நம்ம வந்து நல்லதுக்கே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவங்க கண்டிப்பாக வந்து உள்ளே இருப்பீங்க. இப்போ உங்களுடைய கீ ஆன்சர் பல சென்டரில் போட்டிருப்பாங்க. அதனுடைய அடிப்படையில் நான் ஏற்கனவே சொன்னதான், நீங்கள் எப்பயுமே ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது அது ஹண்ட்ரட் த்ரீ டிஜிட் உள்ளவங்க நிச்சயமாக வந்து உள்ளே போவீங்க. அது எவ்வளவு கஷ்டமாக கேள்வியாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து எவ்வளவு ஈஸியாக இருந்தாலும் அந்த மூணு டிஜிட் உள்ளவங்களுக்கு உறுதியாக நீங்கள் நம்பலாம். சில சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் சப்ஜெக்டை பொறுத்த மட்டுக்கும் கட் ஆஃப் கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. ஏன்னா நம்மகிட்ட அனாலிசிஸ் போடும்போது மார்க் குறிப்பிட்டவங்க ரொம்ப தாண்டலை. ஆர்ட்ஸில் வேணால் கொஞ்சம் கூடுதலாக இருந்தது, மற்ற சயின்ஸில் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ அப்போ ஜென்ரலாக என்ன இருக்கும்னா சயின்ஸ் சப்ஜெக்டை பொறுத்த மட்டுக்கும் வழக்கம் போல் கட் ஆஃப் வந்து கம்மியாக இருக்கும். ஆர்ட்ஸ் சப்ஜெக்டை பொறுத்த மட்டுக்கும் வழக்கம் போல் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். கொஞ்ச நாள்லேயே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் வாயடைத்து போகும் வரையில் கண்டிப்பாக வந்து மார்க் அதிகமாக நம்மகிட்ட மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தமிழ் தகுதி தேர்வையும் சேர்த்து பண்ணிட்டாங்க. ஒயில் கால்குலேட்டிங் தமிழ் தேர்வு தேர்வை நீங்கள் எடுக்கவே கூடாது. நான் நம்ம மக்களே கேட்டிருந்தாங்க, நூற்றி ஐம்பத்தோரு மார்க் போட்டிருந்தாங்க தமிழில் இருக்கக்கூடிய மேடம். அப்போ உண்மையிலே வந்து நூற்றி ஐம்பத்தொன்று எடுக்கக்கூடாது, அந்த தமிழ் தகுதி தேர்வை எடுத்துடணும். அது போக உள்ள மார்க் தான். ஒருவேளை அவங்க நூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு நான் சொல்றது என்ன அப்படின்னா, தமிழ் தகுதி தேர்வில் அவங்க ஐம்பது வாங்கினாலும் நூற்றி ஒன்று வாங்கியிருக்காங்கல்ல, ஸோ நிச்சயமா உள்ள வருவாங்க. ஸோ நான் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன் நூற்றி ஒன்று அப்படின்னு. நிச்சயமா தமிழ் தகுதி தேர்வில் அவங்க தமிழா இருக்கிறதுனால அதிகமாக மார்க் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபார்ட்டி ப்ளஸ் கூட வாங்கியிருக்கலாம். Even fifty out of fifty வாங்கியிருந்தாலும் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் வச்சிருக்காங்க, நிச்சயமா அவங்க உள்ள போவாங்க. அப்போ லாங்குவேஜில் தமிழ் ப்ளஸ் அதர் ஆர்ட்ஸ் சப்ஜெக்டை பொறுத்த மட்டும் அதிகப்படியான கட் ஆஃப் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு நெட்டு கட் ஆஃபை நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். சயின்ஸ் சப்ஜெக்டை பொறுத்த மட்டும் குறைவாகவே இருக்கும் அப்படின்னு நம்பலாம். ஸோ அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுற ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.